அன்றைய நாளில் ஒரு கூட்டம் ஒரு மாதுளம் பழத்தை சாப்பிடும். அதன் தோலின் கீழ் மக்கள் இளைப்பாறுவார்கள். அவர்களின் கால்நடைகளிலும் பரக்கத் செய்யப்படும். ஒரு ஒட்டகத்தின் பால் மனிதர்களில் பெரும் கூட்டம் குடிக்கும் அளவுக்கு இருக்கும். மேலும் ஒரு பசுமாட்டின் பால் மக்களில் ஒரு பிரிவினர் குடிக்கும் அளவுக்கு இருக்கும். ஓர் ஆட்டின் பால் ஒரு குடும்பமே குடிக்கும் அளவுக்கு இருக்கும். இது மாதிரியான நிலையில் Allah குளிர்ந்த காற்றை வீசச் செய்வான். அக்காற்று அவர்களின் அக்குள்களுக்கு கீழ் போய் சேரும். அனைத்து முஸ்லிமான மூமினான அடியார்களின் உயிர்கள் அப்போது கைப்பற்றப்படும். மக்களில் கெட்டவர்கள் மட்டுமே இருப்பார்கள். அவர்கள் கழுதைகளை போன்று வெட்கமின்றி தங்களுக்கிடையே சண்டை சச்சரவு செய்து கொள்வார்கள். அப்போதுதான் அவர்களிடம் மறுமை நாள் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். Muslim 2.